ஓசூர் மாநகரம் ஜோஸ் ஆலுக்காஸ் தங்க நகை கடை சார்பாக நடைபெற்ற மகளிர் தின விழா மாபெரும் கொண்டாட்டம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் சர்வதேச மகளிர் தினத்தை முன்னிட்டு ஓசூர் மாநகர ஜோஸ் ஆலுக்காஸ் நகைக்கடையில் மகளிர் தின விழா கொண்டாட்டம் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இந்த மகளிர் தின விழாவில் சிறப்பு நிகழ்ச்சியில் ஓசூர் அனைத்து மகளிர் காவல் நிலைய காவல் ஆய்வாளர் திருமதி சுமித்ரா, காவல் ஆய்வாளர் நாகமணி, ஜோஸ் ஆலுக்காஸ் நகைக்கடையின் மேனேஜர் ஜாய் பி ஆண்டனி அவர்களுடன் இணைந்து குத்துவிளக்கு ஏற்றி வைத்து கேக்கு வெட்டி இனிப்புகள் வழங்கி மகளிர் தின விழா கொண்டாடப்பட்டது. இந்த மகளிர் தின விழா கொண்டாட்ட நிகழ்ச்சியில் தமிழ் ஆசிஸ், டாக்டர் ஸ்ரீலீலா, ரம்யா, சிந்து, ஆராதனை அறக்கட்டளை ராதா, ஏவிஎஸ் ராதா அசோக், சைத்தான் துர்கேஷ், உமா ரவி, என் சில்பா மற்றும் ஜோஸ் ஆலுக்காஸ் வாடிக்கையாளர்கள் மற்றும் பணியாளர்கள் என பலர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.